நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Infonet channel, the complete news portal.
உலகிலேயே மிகவும் ஆழமான நீச்சல் குளம் ஒன்று துபாயில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. துபாயில் நார்த் அல் செபா பகுதியில் டீப் டைவ் என்ற நிறுவனம் 196 அடி ஆழமுள்ள இந்த நீச்சல் குளத்தை அமைத்திருக்கிறது. இதன் கொள்ளளவு 6 ஒலிம்பிக் போட்டி நீச்சல் குளங்களுக்கு நிகரான சமம் என்கிறார்கள் அதன் கட்டமைப்பாளர்கள். இந்த நீச்சல் குளத்தை நிரப்ப தேவைப்படும் தண்ணீரின் மொத்த கொள்ளளவு 1,40,00,000 லிட்டர் என தகவல் வெளியாகி இருக்கிறது. இது வெறும் நீச்சல் குளமாக மட்டுமல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு அண்டர் வாட்டர் சுற்றுலா தலம் போலவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு நகரம் தண்ணீரில் மூழ்கியது போன்ற தோற்றத்தை இதில் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பகுதிக்கு ஹப்பர் பேரிக் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நீச்சல் குளமானது 20 அடி மற்றும் 69 அடி ஆழத்தில் 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. புரியும்படி சொன்னால் பிக் பாஸ் வீட்டை போலவே இந்த நீச்சல் குளத்திலும் ஆங்காங்கே 56 கேமராக்கள் நீருக்கடியில் உள்ளன. அவை குளத்தின் அனைத்து கோணங்களையும் படம் பிடிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சூழ்நிலைக்கேற்ப வண்ணங்கள் மற்றும் ஒளி அளவை வெளிப்படுத்தும் 164 மின் விளக்குகள் ஆழமான பகுதிகளில் பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் நூலகம், விளையாடுவதற்கான இடம், பழைய பணிமனை, ஸ்கூபா டைவிங் வீரர்களுக்கான பயிற்சி என பல்வேறு வசதிகளும் இதில் செய்து தரப்பட்டுள்ளது. குறிப்பாக ஸ்கூபா டைவிங்கில் ஆர்வமுள்ளவர்களுக்கு உதவ சர்வதேச டைவிங் நிபுணர்களின் குழுவும் அங்குள்ளது. 10 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த நீச்சல் குளத்தில் பயிற்சி பெற வசதி செய்து தரப்பட்டுள்ளது. இதற்காக இணையதளம் மூலம் பதிவு செய்து கொள்ள ஏற்பாடும் செய்து தரப்பட்டுள்ளது. ஒரே சமயத்தில் நீரின் அடியில் சுமார் 100 நபர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்யும் வசதியும் இருக்கிறது. மேலும் 80 நபர்கள் அமர்ந்து சாப்பிடக்கூடிய வகையிலான உணவகம் அமைக்கும் பணியும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே வாழ்க்கையை அனுபவிக்கும் விரும்பிகள் இங்கு சென்று உணவும் அருந்தலாம், நிகழ்ச்சிகளும் நடத்தலாம். குளத்தின் நீர் ஒவ்வொரு 6 மணி நேரத்திற்கும் ஒரு முறை நாசாவால் உருவாக்கப்பட்ட எரிமலை பாறைகள் வடிகட்டி தொழில்நுட்பம் மற்றும் புற ஊதா கதிர்வீச்சு மூலம் சுத்தப்படுத்தப்படுகிறது. இதனால் நீரின் தூய்மை தன்மையை பற்றி சுற்றுலா வருபவர்கள் அச்சப்பட தேவையில்லை. மேலும் உலகிலேயே ஆழமான நீச்சல் குளம் என்பதை கின்னஸ் சாதனை நிறுவனம் உறுதி செய்துள்ளது. விரைவில் இதற்கான சான்றிதழ் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமீரகத்தின் முத்து குளித்தல் பாரம்பரியத்தை நினைவுகூரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பிரம்மாண்ட நீச்சல் குளத்தை துபாய் பட்டத்து இளவரசர் மேதகு Sheikh Hamdan bin Mohammed bin Rashid Al Maktoum திறந்து வைத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.